யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் மிருசுவில், பிரான்ஸ், பாரிஸ், யாழ்ப்பாணம் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஆசீர்வாதம் பிரான்சிஸ் அவர்கள் 29/11/2024 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற ஆசீர்வாதம் மார்கரெட் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற வெளிச்சோர் மார்கரெட் மரியம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், மேரி ரோசலின் அவர்களின் அன்பு கணவரும், சென்ட் ஜார்ஜ், மேரி மரீனா, சென் எடின்பெரோ, ஆண்டன் கெனடி, மேரி மெட்டில்டா, தோமஸ் எடிசன், டென்சலீனா, டிக்சன், அல்வீனஸ் ஆகியோரின் அன்பு தந்தையும், ஜெயந்தி, ஆண்டனி பத்மராஜா, மேரி ஜெலா, மேரி மகேந்திரன், ஜெனிஸ்டெலா, உதயாகரன், ஒலிவர் தாரணி ஆகியோரது அன்பு மாமனாரும், காலம் சென்ற அந்தோணி பிள்ளை, கஸ்தூலப்பர் ஆகியோரின் சகோதரரும், காலம் சென்ற ரீட்டா, வெனிட்டா, மேக்டலின், ஜெயராணி, காலம் சென்ற விலிக்ஸ் போல், மேரி ரீட்டா, யோகரஞ்சிதம், ரெஜின் சரோஸ், பட்ரிநாயகி, லாரன்ஸ் ஆண்டனி, காலம் சென்ற மரிஸ்டெலா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ஜேக்சன், கிறிஸ்டினா, ஜெனத், கிளிங்டன், வெனிட்டா, அனிஸ்டன், ஜனுசன், ஜகானி, யதுசன், மிலானி, மிருஜா, மரினா, ராக்சன், ரோமீனா, ராபின்சன், மேரி அபிஷானி, ஜெப்ரோன், அலன்ரோ, அரிஸ்டோ, ஆன் ரீம்சா, அட்ரியன், அமிர்ஷா, மெஜோரியா, மெக்வின் ஆகியோரின் அன்பு பேரனும், அரவிந்த், லைனா, மிரோன் ஆகியோரின் அன்பு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.